அனைவருக்கும் வணக்கம். கோவை ஏர்போர்ட் அருகே கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி மூன்று பேர் கொண்ட போதை கும்பலால் காதலுடன் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவமானது தமிழகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதேபோல கோவையில் மற்றொரு அதிர்ச்சி தரும் சம்பவம் நடைபெற்றுள்ளது. டேட்டிங் ஆப் மூலமாக பழகிய இளம்பெண்ணை காரில் அழைத்து சென்று குளத்துக்கரை அருகே வைத்து இரவு பதினோரு மணி வரை அந்த இளம்பெண்ணின் நண்பனும் டிஎஸ்பியின் மகனும் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அந்த பெண்ணிடமிருந்து நகை பணத்தை பறித்த குற்றத்திற்காக இந்த வழக்கில் டிஎஸ்பி மகனான தருண் தற்போது அதிரடியாக கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஜோதி நகரை சேர்ந்த இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவர் கடந்த ஆறு மாதமாக கோவை பாப்பநாயகன் பாளையத்தில் உள்ள பெண்கள் விடுதியில் தங்கி ரேஸ்கோர்ஸில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு செல்போன் மூலமாக பம்பிள் என்ற ஒரு ஆப் மூலமாக கோவை ராமநாதபுரத்தை சேர்ந்த தங்கப்பாண்டி தருண் என்ற இருபத்தெட்டு வயது வாலிபன் அறிமுகமாகி உள்ளான். அவனுடன் அந்த பெண்ணும் பேசி பழகியும் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு அந்த இளம் பெண்ணை டேட்டிங் ஆப் மூலமாக தொடர்பு கொண்ட தருண் நேரில் சந்திக்க விருப்பமும் தெரிவித்து மெசேஜும் அனுப்பியிருக்கிறார். அந்த இளம் பெண்ணும் அதற்கு ஒப்புக்கொண்டு இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அன்று இரவு ஏழு மணிக்கு தருண் அந்த விடுதிக்கு காரில் வந்திருக்கிறார். அங்கிருந்து அந்த இளம்பெண்ணை அழைத்து கொண்டு காக்காச்சாவடி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி அருகே சென்றிருக்கிறார். அங்குள்ள ஒரு குளத்தின் அருகே காரை நிறுத்தி இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த தருண் தன்னுடைய நண்பரான டிஎஸ்பியின் மகனான தனுஷ் என்பவரையும் செல்போன் மூலமாக பேசி அந்த இடத்திற்கு வரவழைத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த இருவரும் சேர்ந்து அந்த பெண்ணை இரவு ப பதினோரு மணி வரை அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லையும் கொடுத்திருக்கிறார்கள். பின்னர் இருவரும் சேர்ந்து அந்த இளம் பெண்ணை மிரட்டி அவர் அணிந்திருந்த ஒரு பவுன் மோதிரம், ஒரு பவுன் செயின், ஒரு பவுன் பிரேஸ்லெட் ஆகியவற்றையும் பறித்துள்ளனர். மொத்தம் மூன்று பவுன் நகையை அந்த பெண்ணிடமிருந்து பறித்துவிட்டனர். மேலும் அந்த பெண்ணுடைய செல்போனிலிருந்து தொண்ணூறாயிரத்தையும் அவரது செல்போனில் இருந்த ஸ்கேன் அவர் செல்போனின் மூலமாக அந்த ஜிபே மூலமாக ஸ்கேன் செய்து அதனை எடுத்து கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தருண் அந்த இளம்பெண்ணை அதன் பிறகு இரவு பதினோரு மணிக்கு விடுதி முன்பு இறக்கிவிட்டு சென்றிருக்கிறார். இரவு பதினோரு மணி ஆகிவிட்டதால் விடுதியில் அனுமதிக்க மாட்டார்கள் என்று அந்த இளம்பெண் கூறியிருக்கிறார். இதையடுத்து தருணோ அந்த இளம்பெண்ணின் மொபைல் மூலமாக கோவை திருச்சி ரோட்டிலுள்ள ஒரு ஹோட்டலில் அறையை புக் செய்து கொடுத்து அங்கு அவரை இறக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறார்.
நள்ளிரவு ஆனதால் வேறு வழியின்றி ஹோட்டல் அறைக்கு சென்ற அந்த இளம்பெண்ணோ தனது சகோதரிக்கு ஃபோன் செய்து தனக்கு நடந்த விஷயத்தையும் கூறியிருக்கிறார். அவரது சகோதரி நண்பருடன் ஹோட்டலுக்கு விரைந்து வந்து அந்த இளம்பெண்ணை மீட்டு உடனடியாக ரேஸ்கோர்ஸ் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகாரும் அளித்திருக்கிறார். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில்தான் தனுஷ் திருச்சியில் பணியாற்றி வரும் போலீஸ் டிஎஸ்பியான மகன் என்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து போலீசார் தருண் மற்றும் தனுஷ் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது டிஎஸ்பி மகனை அதிரடியாக போலீசார் கைதும் செய்திருக்கிறார்கள்.